நேர்காணல் மூலமாக நீங்க நாம் தமிழர் கட்சி தொண்டர்களுக்கோ அல்லது அதனுடைய ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய திரு சீமான் அவர்களுக்கோ நீங்க சொல்ல விரும்பக்கூடிய விஷயம் என்ன திரு கார்த்திக்?
நான் என்ன சொல்ல விரும்புறேன்னு சொன்னா, அவர் இந்திய அவருடைய தமிழ்நாட்டு அரசியலுக்கு இந்திய அரசியலுக்கு வந்து அவர் என்ன வேணுமென்னாலும் சொல்லிட்டு போகட்டும், அதை பத்தி நாங்க கேள்வி கேட்க போறதே இல்லை யாருமே. ஆனா அவர் எங்களுடைய சித்தப்பாவுடைய பெயரை வந்து இப்படி தவறான விதத்துல பயன்படுத்தக்கூடாதுன்றதை வந்து நாங்க வன்மையா கண்டிக்கிறோம். காரணம் என்னன்னு சொன்னா, இப்ப அவர் சொன்ன எந்த இப்ப எந்த ஒரு விஷயமே அங்க நடக்கல அப்படின்ற போது நடக்க ஒருத்தர் வந்து இறந்துட்டார், அவர் வந்து ஒரு மாவீரர் ஆகிட்டார், அவர் வந்து மரணித்து விட்டார், அவர் இனிமே வரமாட்டார் அப்படின்னு தெரிஞ்சு வச்சுட்டு அவரை பத்தி இல்லாதது பொல்லாததெல்லாம் சொல்றதும், எங்களுடைய குடும்பத்தோட தான் நட்புறவோட இருக்கிற மாதிரியும் ரொம்ப ரொம்ப எங்களோட க்ளோஸா இருக்கிற மாதிரியும் எல்லாம் பேசிட்டு இருக்கிறதும் வந்து தவறான விஷயம்.
ம் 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 ம்
இதுவரை எங்க கூட நான் என்னோட தொலைபேசியில உரையாடுறதுக்கு வந்து முயற்சி செய்தாரு, நான் மறுத்துட்டேன்.
ம்
நான் வந்து முடியாதுன்னு சொல்லிட்டேன். என்ன சொன்னா, இப்படியானவர் கூட பேசுறதுக்கு எங்களுக்கு விருப்பம் இல்லை.
ம்
இப்படியான ஒரு ஆட் ஒரு ஆளை வந்து எங்களுடைய சித்தப்பா கடைசி வரைக்கும் அவர் பக்கத்துல வச்சிருக்கவே மாட்டாரு.
ம்
இன்னைக்கு இந்த புகைப்படம் போலி என்ற மாதிரி அவருடைய அவரோட வாய்ஸ் வச்சிருக்கிறாரு இல்லையா, அதாவது தளபதி சூசை அவர்கள் வந்து தன்னைத்தான் அடுத்த இதை கொண்டு போகணும்னு சொன்னாருன்னு சொல்லிட்டு, அது கூட இவர் பேசினதில்லை.
ம் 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 ஓகே,
இவர் கூட போன ஒளிப்பதிவாளர் சந்தோஷ் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப கனடாவில வசிக்கிறாரு.
சரி.
அவர் அவருக்கு அவருடைய தொலைபேசி உரையாடல் தான் அது.
ம்
அதுல சொல்லப்பட்ட விஷயம் கூட என்னன்னு சொன்னா, போர் இறுதி கட்டத்துக்கு வந்துருச்சு, இனிமேல் எதுவுமே செய்ய முடியாது, மௌனிக்கப்பட போகுது, இனிமேல் நீங்க உங்களால முடிஞ்ச இதை செய்து எங்களுக்கான இதை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவுல உள்ள அந்த நேரத்துல அந்த நேரத்துல எங்களுக்கு நம்பிக்கையா இருந்த ஒரு நெடுமாறன் அங்கிள் அப்படி நிறைய பேர் இருந்தாங்க.
ம் ம் ம்
அவங்க எல்லாருடைய பேரும் தான் நாங்க சொல்லப்பட்டது.
ம்
இவர் தன்னுடைய அரசியல் லாபத்திற்காக இவர் என்ன செய்தார்னு சொன்னா, சந்தோஷோட இவர் நல்ல நெருங்கி பழகுனதால அவர் எடிட் பண்ணிட்டார்.
ம்
அதை கூட அதுல தனியா சீமான் என்ற பெயரை மட்டும் வச்சுட்டு மிச்ச பேரெல்லாம் வெட்டி எடுத்துட்டாரு.
ம்
சந்தோஷ் கனடால வசிக்கிறாரு.
ஓகே.
சந்தோஷ் வந்து அவர் வாயை திறந்தாருன்னு சொன்னா இது இந்த உண்மை வரும். அவர்கிட்ட உண்மையா ஃபுல் ரெக்கார்டு இருக்கும் அவர்கிட்ட எப்படியும்.
ம்
அதுல பாத்தீங்கன்னா எல்லாருடைய பேரும் சொல்லி சீமான்கிட்ட இந்த போராட்டத்தை யாரும் கொடுக்கவும் இல்லை, அவர் கொண்டு போறதுக்கான தகுதியும் அவருக்கு இல்லை.
இல்ல.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.